சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பாருங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த காபத்துல்லாவை பற்றி சொல்லுகிற பொழுது இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இப்படி சொல்றான் பாருங்க. வ இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தன் லின்னாசி வ அம்னா. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அந்த பைத், அந்த காபத்துல்லாவை, அந்த மக்கமா நகரை மக்கள் திரும்ப திரும்ப வரக்கூடிய இடமாக. அன்பிற்கினியவர்களே, நம்மளையே எத்தனை பேர் காபத்துல்லா உம்ராவுக்கு எத்தனை தடவை போயிருப்போம் அப்படிங்கிறது, நம்ம எத்துணை தவாஃபுகளை செய்திருப்போம் என்பதும் நாம் நினைத்து பார்த்தால் தெரியும். உலகம் முழுக்க இருந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா தொடர்ந்து அங்கே வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது ஜால்னல் பைத்த மசாபத்தன், திரும்ப திரும்ப மக்கள் அங்கே வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பைத்தாக, ஒரு வீடாக, ஒரு இடமாக அந்த காபத்துல்லாவை நாம் அமைத்திருக்கிறோமே. இந்த அதிசயத்தை ஹாஜிகள் உணர்ந்து பார்க்கிறார்களா? அல்லாஹுடைய இந்த வல்லமையை நம்ம சில இடங்கள்ல பார்ப்போம். சில கோயில் திருவிழா ஒரு குறிப்பிட்ட நாள்ல நடக்கும், அங்க மக்கள் லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க, அதோட முடிஞ்சு போயிடும். அன்பிற்கினியவர்களே, ஒரு தர்கா என்றே எடுத்து வைத்துக் கொள்ளுங்களேன். அங்கே சில நாட்கள் சிலர் வருவார்கள், சிலர் அதோட செய்யும். சீசன் டைம்ல பார்த்தா ஒரு கூட்டம் இருக்கும், சீசன் இல்லை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா கூட்டம் குறைந்து போய்விடும். ஆனா காபத்துல்லா என்பது எல்லா நேரங்களிலேயும் எல்லா காலங்களிலேயும் அந்த அரசு சொல்லுகிற ஒரு புள்ளி விவரம், சவுதி அரசு சொல்லுகிற ஒரு புள்ளி விவரம் என்னன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, ஒரு மணி நேரத்திற்கு காபத்துல்லாவை ஐம்பதாயிரம் நபர்கள் தவாஃபு சுற்றி வருகிறார்கள். ஒரு மணி நேரத்துக்கு கணக்கெடுத்தா ஐம்பதாயிரம் பேர் சுற்றி வெளியே போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா திரும்பவும் அங்கே உள்ளே அந்த இடத்திலே தவாஃபு செய்து கொண்டே இரவு பகலா இருபத்தி நான்கு மணி நேரம் தவாஃபு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு அதிசயம் அங்கே நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது, ஒரு அற்புதம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை ஹஜ் ஹாஜிகள், ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த ஹாஜிகள் அந்த தாற்பயத்தை உணர்ந்து வல்ல ரஹ்மானுடைய அந்த வல்லமையை உணர்ந்து கொண்டு வர வேண்டாமா என்று ரப்பு இந்த வசனத்திலே நமக்கு நினைவுபடுத்துவதாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, அந்த ஆகிரத்து வரை, கியாமத்து நாள் வரை அங்கே திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய வல்லமையை அந்த அந்த மசாபத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைக்கு திரும்ப திரும்ப வருதல் அது கியாமத்து நாள் வரை நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என்று சொல்லி விளக்கம் சொல்லுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு.
ஒரு நிகழ்வல்ல, அது பல சந்தர்ப்பங்களிலே நடந்தது. அதை ஹதீதுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காபத்துல்லாவை சென்று உம்ரா செய்துவிட்டு இல்லத்திற்கு திரும்புவார்கள். அப்படி இல்லத்திற்கு போன மாத்திரத்திலே தங்களது சாமான்களை, தங்களுடைய அந்த சாமான்களை இறக்கி வைப்பதற்கு முன்னால் மீண்டும் அவ-, அவர்களுக்கு எண்ணம் ஏற்படும், மீண்டும் மீண்டும் நான் காபத்துல்லாவுக்கு சென்று வந்தால் நன்றாக இருக்குமே, இறக்கி வைக்கப்பட்ட சாமானை மீண்டும் எடுத்து வையுங்கள் வாகனத்திலே என்று சொல்லி வாகனத்தை விட்டு கீழே இறங்காமல் மீண்டும் காபத்துல்லாவிற்கு செல்லுவார்கள், உம்ரா செய்வார்கள், தவாஃபு செய்வார்கள், மகாம் இப்ராஹிமிலே நின்று தொழுதுவிட்டு வருவார்கள் என்று சொல்லி வரலாறுகளிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அப்படி திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த ஆவலை, அந்த ஆசையை தூண்டக்கூடிய ஒரு இடமாகத்தான் காபத்துல்லா இருக்கிறது என்பதும், அங்கேதான் ஹஜ்ஜுக்கு எல்லோரும் த-, தரணி எங்கும் இறங்கிருக்கிற எல்லா மக்களும், உலகெங்கும் இருக்கிற சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களும், பெரும்பான்மையான மக்களும் அன்பிற்கினியவர்களே அந்த காபத்துல்லாவை நாடி செல்லுகிறார்கள் என்பதும் ஒரு ஹஜ் அல்ல, எனது வாழ்க்கையை இன்னொரு ஹஜ் செய்த வாய்ப்பு கிடைத்தால் பரவாயில்லை என்று நினைக்கிற அளவிற்கான எண்ண ஓட்டங்களை அங்கே அது உருவாக்கி தருகிறது என்பதையும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.